போல அந்த விழா கமிட்டியினர், கந்தூரி கமிட்டியினர் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே சார், எப்படி ஊர்வலம் வந்துட்டு இருக்காரு?
இந்த சரி
அலைச்சலே இல்லாம வீட்டுக்கு தேவையான மொத்த பொருளையும் ஒரே இடத்துல வாங்கலாம்.
லிஃப்ட் மற்றும் பார்க்கிங் வசதியுடன் மிக பிரம்மாண்டமாய் விநாயகா எலக்ட்ரானிக்ஸ், காமராஜர் சாலை, CRC bus depot அருகில், காரைக்கால்.
4 வருது. கொஞ்சம் சட்டி, சின்ன ரதம், பல்லாக்கு, பெரிய ரதம், 4 போகுது.
ரொம்ப நன்றி.
மத நல்லிணக்க விழாவாக ஒற்றுமையாக அனைவரும் கொண்டாட இருக்கிறார்கள். 5 ரதம் வந்து வைக்கிறது. சின்ன ரதம், பெரிய ரதம், பல்லாக்கு, கூடு இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். மக்கள் நல்லா எதிர்பார்ப்போட ஆவலோட இன்னைக்கு பள்ளிக்கு விடுமுறை விடப்பட்டிருக்குது. பிள்ளைகள் கூட்டம் அதிகமாக இருந்து கொண்டு எல்லாம் சிறப்பாக நடக்கணும். எல்லா வளையரோட நாங்கள் வேண்டி விரும்பி கொண்டு கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். காரைக்கால் மஸ்தான் சாஹிப் விழா கந்தூரி விழா 201ஆம் ஆண்டு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கந்தூரி விழா சிறப்பாக 3:30 மணி வரை ஊர்வலம் கிளம்பி சரியாக 9 மணிக்கு தர்கா வந்து அடைந்து ஒரு பெரிய மாமரத்திலும் 4 மினாராக்களிலும் கொடி சரியாக 9 மணி ஏறும். அனைத்து மக்களும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். அவர்கள் மஸ்தான் சாஹிப் அவர் துவா பரக்கத்தை கொண்டு சீரும் சிறப்பாக நடைபெறும். தொடர்ந்து 11 நாளைக்கு இஸ்லாமிய இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இஸ்லாமிய இன்னிசை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதே மக்கள் கண்டுகளிக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரொம்ப நன்றி. காரைக்காலில் மொத்தம் நிறையா கடைகள் வந்து எனக்கு வந்து ஆட் கொடுத்துருக்காங்க. இந்த காரைக்காலில் வந்து ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. எல்லா கடையும் லிஸ்ட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுனால அடுத்தடுத்த இதில் சொல்கிறேன். நிறைய நாகூர் கடைகளும் காரைக்கால் கடைகளும் சேர்ந்து ஸ்பான்சர் பண்ணி இந்த லைவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வீடியோவும் வந்து பயங்கரமாக ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி காமி ப்ளூ ரயில ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அது வந்து 8 8 நிமிஷமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ஆடோட உங்களுக்கு வந்து ஒளிபரப்பாகும். மிஸ் பண்ணாமல் பாருங்க. என்னென்ன கடைகள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக எல்லா கடைக்கும் போக போகிறோம், ஜாலியாக பார்க்க போகிறோம். இதை சுற்றி கட்ட தராக்கு வர வரைக்கும் நம்ம எடுக்க போகிறோம்.
آمين.
اللهم صل على رسول سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه
آمين.
اللهم ربنا انك انت السلام ومنك السلام وإليك يرجع السلام.
آمين.
إن ربنا السلام ورحمتك دار السلام.
آمين.
تبارك ربنا وتعالى يا ذا الجلال والإكرام. سبحان
آمين.
اللهم
آمين.
شاملة كاملة منك يا سيدنا ونبينا.
آمين.
مولانا محمد صلى الله عليه وسلم. آمين. وإلى أرواح الأنبياء والأولياء والعلماء والصالحين. آمين. وخصوصا إلى سيدنا عليه الصلاة والسلام ثم إلى سيدنا عبد القادر الله كلهم أجمعين. ثم إلى سيدنا هذه الشيخ وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
அசத்தல் ஏசி திருவிழா, இது டார்லிங் ஏசி திருவிழா. 5 ஸ்டார் ஆஃபர்ல
5 ஸ்டார் ஏசி உங்க பட்ஜெட்ல
நம்ம டார்லிங்ல.
நம்ம டார்லிங் ஏசி திருவிழால 1 ரூபாய் முன்பணம் மட்டும் செலுத்தி அஷோர் கிஃப்ட்களுடன் ஏசிகளை வாங்கிச் செல்லுங்கள்.
எல்லாமும் அறிந்தோனே எனையாளும் ரஹ்மானே யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ். எல்லாமும் அறிந்தோனே எனையாளும் ரஹ்மானே யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ். நல்லோனும் நீதானே நலம் செய்யும் பெரியோனே யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ். உயிரில் இருப்போனே உரிமை தருவோனே, உயிரில் இருப்போனே உரிமை தருவோனே, உயர்வை தர வேண்டும் உன்னதம் பெற வேண்டும், உயர்வை தர வேண்டும் உன்னதம் பெற வேண்டும் யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ்.
மிஷின், கட்டிலு, மெத்த, ஏன் கல்யாணத்துக்கான அத்தனை சீரும் ஒரே இடத்துல தரமா விலை கம்மியா வாங்கலாங்க. எங்க? நம்ம கடையில தான்.
வீட்டிற்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், கட்டில், மெத்தை, திருமண சீர்வரிசை பொருட்கள் அனைத்தும் தரமாகவும் மலிவாகவும் வாங்க நம்ம கடை ஏவிஎஸ் இம்பீரியா பின்புறம் திருவள்ளுவர் நகர் மற்றும் திருநள்ளார் ரோடு பெரிய பள்ளி எதிரில் காரைக்கால்.
யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ். எல்லாமும் அறிந்தோனே எனையாளும் ரஹ்மானே யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ். உலகினை படைத்து ஒளியையும் கொடுத்தாய், உலகினை படைத்து ஒளியையும் கொடுத்தாய், உயிரினம் வாழ உணவையும் அளித்தாய், பல்கலை அறிவை மனிதனுக்கு ஈந்தாய், பல்கலை அறிவை மனிதனுக்கு ஈந்தாய், பணிவுடன் உன்னை தொழுதிட உரைத்தாய் யா அல்லாஹ் ஆற்றல் தா அல்லாஹ், யா அல்லாஹ் ஆற்றல் தா அல்லாஹ். எல்லாமும் அறிந்தோனே எனையாளும் ரஹ்மானே யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ். சிந்தித்து வாழ மறையினில் சொன்னாய், சிந்தித்து வாழ மறையினில் சொன்னாய், செம்மல் முஹம்மதை இறுதியை தந்தாய், எண்ணில்லாத அற்புதம் செய்தாய், எண்ணில்லாத அற்புதம் செய்தாய், என்றும் உந்தன் புகழினை சொல்வேன் யா அல்லாஹ் ஆற்றல் தா அல்லாஹ், யா அல்லாஹ் ஆற்றல் தா அல்லாஹ். எல்லாமும் அறிந்தோனே எனையாளும் ரஹ்மானே யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ்.
எண்ணங்கள் யாவும் அறிந்தவன் நீயே, எண்ணங்கள் யாவும் அறிந்தவன் நீயே, எப்பொழுதும் வந்து காப்பவன் நீயே, கண்ணியம் நிறைந்த கருப்பொருள் நீயே, கண்ணியம் நிறைந்த கருப்பொருள் நீயே, கனிவுடன் சொர்க்கம் நீ தருவாயே. யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ், யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ். எல்லாமும் அறிந்தோனே எனையாளும் ரஹ்மானே, யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ். நல்லோனும் நீதானே நலம் செய்யும் பெரியோனே, யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ். உயிரில் இருப்போனே உரிமை தருவோனே, உயிரில் இருப்போனே உரிமை தருவோனே, உயர்வை தர வேண்டும் உன்னதம் பெற வேண்டும், உயர்வை தர வேண்டும் உன்னதம் பெற வேண்டும். யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ், யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ். எல்லாமும் அறிந்தோனே எனையாளும் ரஹ்மானே, யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ், யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ், யா அல்லாஹ் அருள்வாயா அல்லாஹ். உலகமெங்கும் ஒளி பிறந்தது, உலகமெங்கும் ஒளி பிறந்தது, அந்த ஒளியின் மூலம் வழி திறந்தது. உலகமெங்கும் ஒளி பிறந்தது, அந்த ஒளியின் மூலம் வழி திறந்தது. நிலவை கூட நாண செய்த முகம் ஆனது, நிலவை கூட நாண செய்த முகம் ஆனது, நம் நெஞ்சமெல்லாம் விளங்குகின்ற முகமதானது. உலகமெங்கும் ஒளி பிறந்தது, அந்த ஒளியின் மூலம் வழி திறந்தது.
அகிலமெல்லாம் உருவாக கருவானது வல்ல அல்லாவின் திருமறையின் பொருளானது. அகிலமெல்லாம் உருவாக கருவா.